நிகழ்ச்சியில் அடுத்ததாக இன்றைய இணைப்புகள் நிகழ்ச்சியிலும் நாம் ஒரு கலைஞரை சந்திக்க இருக்கின்றோம். அவரை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கின்றேன். இவர் சுவிட்சர்லாந்து நாட்டில் தற்போது வசிக்கும் பாக்கியநாதன் விஜயசாந்தன். இவர் மேக்சிஸ் என்ற அரங்கத்தின் டிரெக்டராகவும் அதே நேரம் நடிப்புத் துறையிலும் ஈடுபடுகின்ற ஒருவர். விஜயசாந்தன் அவர்களை நான் நிகழ்ச்சிக்கு முதலில் வரவேற்கின்றேன்.
வணக்கம்.
விஜயசாந்தன், நீங்கள் இலங்கையில் திருகோணமலை பிரதேசத்தை சேர்ந்தவர்.
ம்ஹும்.
இலங்கையிலிருந்து எந்த காலப்பகுதியில் நீங்கள் சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு சென்றீர்? உங்களுடைய இலங்கை பின்னணியை கொஞ்சம் எங்களுக்கு நேயர்களுக்கு கூற முடியுமா?
நான் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இலங்கையிலிருந்து ஆம், சுவிட்சர்லாந்துக்கு வந்த நான். ஸோ இலங்கையில வந்து ஒரு ஒரு அந்த அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு ஒரு கடுமையான ஆ, சூழல் ஒன்று இருந்தது. ஆம், அதன் நிமித்தமாக தான் நான் இலங்கையை விட்டு ஆ, புறப்பட வேண்டிய ஒரு ஆ, சூழல் சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டது.
இன்று நீங்கள் ஒரு அதாவது கலைஞராக, அதாவது கலைத்துறையில் தனது பணிகளை மேற்கொள்கின்ற ஒரு இவர். இலங்கையிலும் அதே துறையில் நீங்கள் பணியாற்றினீர்களா அல்லது நீங்கள் புலம்பெயர்ந்து சென்றதன் பின்னர் உங்களுடைய துறைகள் மாற்றப்பட்டனவா, என்ன மாதிரி?
நான் நீண்ட காலமாகவே அரங்க செயற்பாடுகளில் ஈடுபட்டு வந்தேன். நான் ஸ்கூல் முடிஞ்ச காலத்திலிருந்தே நான் நிறைய அரங்கங்களை செய்தேன். நான் ஆஹ் குறிப்பாக வந்து விபவி மாற்று கலாச்சார நிலையத்துல உம் மற்ற அரங்காடிகள் என்று சொல்லி ஆஹ் ஒரு குழுவோட சேர்ந்து நான் நிறைய நாடகங்கள் செய்தது கொழும்புல. உம் ஸோ அப்போ அந்த நாடக செயற்பாடுன்றது வந்து எனக்கு ஒரு வாழ்க்கை மாதிரி. உம் ஸோ அதை நான் இங்க வந்து புலம்பெயர்ந்து வந்தா பிறகு வந்து அது எனக்கு ஒரு பெரிய ஒரு உதவியாக இருந்தது. ஆஹ் ஒரு தொ- ஒரு ஒரு- ஒரு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்றதுக்கு. உம் அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் நான்
அதே நேரம் அதாவது அதாவது நீங்கள் இலங்கையில் மேற்கொண்ட அரங்க செயற்பாடுகளுக்கும் நீங்கள் புலம்பெயர்ந்ததன் பின்னர் அங்குள்ள சூழ்நிலையில் உங்களுடைய பணிகளை கொண்டு செல்வதில் நீங்கள் காண்கின்ற வித்தியாசம் என்ன?
வித்தியாசம் வந்து நாங்கள் கையாளுகின்ற விடயங்கள்ல வந்து வித்தியாசங்கள் இருக்கிறபடியால் ஆஹ் அப்ப- அப்படித்தான் நம்ம வித்தியாசத்தை பார்க்கலாம். இலங்கையில் இருக்கும்போது அந்த அந்த பிரதேசம், அந்த சூழல், அந்த அரசியல் ஆஹ் சூழ் அந்த அந்த அரசியல் சார்ந்த ஆஹ் சமூகம் சார்ந்த விடயங்களை நாங்கள் கையாள வேண்டி இருக்கும். ஆஹ் புலம்பெயர்ந்த சமூகத்துல வந்து அந்த புவியியல் அரசியல் சார்ந்த சமூக ஆஹ் வ- விடயங்கள் சார்ந்து இருக்கும். ஸோ அதுக்குள்ள வித்தியாசங்கள் இருக்கே ஒழிய மற்றும்படி அந்த அரங்கம்ன்றது ஒரே வடிவமாக தான் இருக்கும். ஆஹ் நாங்க நிறைய வடிவங்களை அதுக்குள்ள கொண்டு போகலாம்.
அதே நேரம் நீங்கள் ஒரு யுத்த பிரதேசம் அல்லது யுத்தம் இடம்பெற்ற பிரதேசங்களை சூழ வாழ்ந்த ஒரு பின்னணியை கொண்டவர். இவ்வாறான ஒரு பின்னணியில் நீங்கள் இலங்கையை விட்டு வெளியே செல்வதற்கும் யுத்தம் ஒரு பின்னணியாக கூட இருந்திருக்கலாம். இவ்வாறான ஒரு சூழலில் நீங்கள் உங்களுடைய பணிகளை, அதாவது கலைத்துறையில் பணியாற்றுவதற்கு இத்தகைய சூழலும் அதே நேரம் அங்கு காணப்படுகின்ற சூழலும் எத்தகைய தாக்கத்தினை செலுத்துகின்றன?
யுத்தம் வந்து அது ஒரு விதமாக எங்களோட வாழ்க்கைக்குள்ள வந்து மிக ஒரு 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 அழுத்தமாக அ ஒரு நீண்ட காலமாக பயணிச்ச அ ஒரு விஷயம் உண்டு. அ இப்ப யுத்தம் வந்து நிறைய வாழ்க்கை நான்லாம் வளர்ந்து கொண்டு வரும்போது யுத்த சூழ்நிலையா தான் இருந்துச்சு. ம். ஸோ அப்ப அதனுடைய தாக்கம் என்னுடைய வாழ்க்கையினுடைய அனுபவங்கள்ல வந்து அ நிறைய இருக்குது என்ன. ஸோ அப்ப நான் விடயங்கள வந்து கையாளும் போது அந்த அனுபவத்தோட தான் நான் கையாளுவேன். சரியா? அப்ப அங்க இருக்கும்போது வந்து நீங்கள் பார்த்தீங்க என்றால் அந்த அம் ஒரு யுத்த சூழலுக்குள்ள இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், இராணுவ இராணுவ அசைவுகளா இருக்கட்டும். ம். அதே நேரத்துல இராணுவத்துக்கு எதிரான அமைப்புகள் அசைவுகளா இருக்கணும். ஆயுத ஆயுதம் ஆயுதம் என்ற அசைவுகள் என்ன, அது சூழ்ந்த ஒரு சூழல் ஒன்று இருந்துச்சு. அதுக்குள்ள எங்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்ட அளவுல வந்து நாங்கள் அ இந்த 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 கலை எங்களுக்கு அ பாவிக்கக்கூடிய தன்மை தான் இருந்தது. ஆனா இங்க வந்து இந்த புலம்பெயர்ந்த சூழல்ல வந்து அந்த ஒரு சூழ்நிலை வந்து ஒரு சில மாற்றங்கள் அதுல இருந்து நாங்க கொஞ்சம் விடுபட்ட மாதிரி இருக்கும் எங்களுக்கு இங்க.
அதாவது இன்று இலங்கையிட சூழலை எடுத்துக்கொண்டால் யுத்தம் இல்லாத ஒரு சூழல் நீண்ட காலத்துக்கு பிறகு காணப்படுகிறது. என்றாலும் இதன் பிரதிபலிப்புகள் புலம்பெயர் நாடுகளில் அதிகமாக காணப்படுகின்றன. இவ்வாறான ஒரு சூழலில் உங்களுடைய கலை ப விடயங்களில் எத்தகைய அதாவது தோற்றத்தை நீங்கள் வெளிப்படுத்த முயற்சிக்கின்றீர்? இலங்கையோடு தொடர்பு படுத்தி உங்களுடைய கலைப்பணிகளை நீங்கள் எவ்வாறு முன்கொண்டு செல்ல முயற்சிக்கின்றீர்?
நான் எப்படி பார்க்கணும்னு சொன்னா, யுத்தத்துக்கு பின்னான யுத்தம் இருக்கிற காலகட்டத்திலேயோ அல்லது யுத்தத்துக்கு பின்னான காலகட்டத்திலேயோ இந்த புலம்பெயர்ந்த சமூகங்களுடைய அ ஆதரவு வந்து அதுவும் அது முக்கியமாக இருந்திருக்கு. யுத்த காலத்துல இருந்திருக்கு. யுத்தம் ஒரு வகையில யுத்தத்துல பங்காளிகளாகவும் புலம்பெயர்ந்தவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆ அதே நேரத்துல வந்து இப்ப யுத்தத்துக்கு பின்னான நேரத்துல வந்து அவங்களோட ப- அவங்களோட தேவைகள், அவங்களோட பங்களிப்பு என்னன்றத அ அந்த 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 தேவை வந்து அங்க புரிஞ்சு கொள்ளப்பட இல்லை. ஸோ அந்த அந்த தேவைக்கு தேவைக்கான ஒரு உரையாடலை வந்து ஏற்படுத்துறதுக்கு அஹ், ஏற்படுத்துறது தொடர்பான சில வேலை திட்டங்கள், அரங்கு செயற்பாடுகள் நான் இங்கே ஈடுபட்டு கொண்டிருக்கேன் அஹ், புலம்பெயர்ந்த தமிழ் அஹ், இலங்கை சமூகத்தோட.
அதாவது இதில் நீங்கள் மிக முக்கியமான ஒரு விடயத்தை குறிப்பிட்டீங்க. இந்த இடைவெளியை நிரப்புகின்ற ஒரு பணி கலைத்துறைக்கு காணப்படுகிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இலங்கைக்கும் புலம்பெயர் சமூகத்துக்கும் இடையில் காணப்படுகின்ற இடைவெளியில் பிர பிரதானமான பல்வேறு அரசியல் முரண்பாடுகளும் கூட காணப்படுகின்றன. இந்த இவ்வாறான ஒரு பின்னணியில் மக்களையும் இலங்கை சமூகத்தையும் புலம்பெயர் சமூகத்தையும் இணைக்கின்ற அல்லது நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகின்ற தொடர்புகளை தூண்டுகின்ற பணிகளை உங்களுடைய பணியினூடாக எவ்வாறு மேற்கொள்ள முடியும் என நினைக்கின்றீர்கள்?
ஆ ப- அரங்கத்துக்கு அரங்க வடிவத்தினூடாக அதை நாங்கள் சாத்தியப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் வந்து எங்களுக்கு நாங்கள் நம்பிக்கை ஊற்ற அளவுல வந்து இந்த அஹ், தரப்புகள் வந்து என்ன அந்த ஆக்டர்ஸ் என்று சொல்லுவினோம், அஹ், அரச தரப்பா இருக்கட்டும் அல்லது அஹ், தமிழ் தரப்புகளா இருக்கட்டும் மற்ற இன தரப்புகளா இருக்கட்டும், அவை நம்பிக்கை கொடுக்கிற அளவுல வந்து செயற்பட வேணும். இன்றைக்கு அரசு வந்து இவ்வளவு தூரம் வந்து தன்னுடைய நடவடிக்கையில அஹ், ந- நடவடிக்கையால வந்து எங்களுக்கு இவ்வளவு ஒரு நம்பிக்கையின்மையை உருவாகி கொண்டிருக்குதோ, அஹ், அதே மாதிரி மற்ற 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 தரப்புல அப்படித்தான் செய்து கொண்டிருக்குது என்ன இருக்குதோ. சோ அது வந்து அப்படி இருக்கும்போது நாங்கள் இங்கிருந்து கொண்டு இந்த சமூகத்தை நாங்கள் தயார்படுத்தி அதை ஒரு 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 விதமான என்ன அஹ், ந- ஒரு நல்லுறவு அல்லது ஒரு தொடர்பை ஏற்ப- ஏற்படுத்துறதுக்கு வ- ஏற்படுத்துறன்றது வந்து நான் நினைக்கல. அது ஒரு நே- ஒரு ஒரு நேரம் எங்களுக்கு காலம் தேவை. அது தொடர்பாக செய்யப்படுறதுக்கு காலம் தேவை. உடனே எங்களுக்கு அது செய்ய இயலாது. அஹ் அது செய்ய இயலாது. காலம் தேவை, நம்பிக்கையை நாங்கள் ஊட்ட வேணும். என்ன இன்றைக்கு நான் நான் நடவடிக்கைகள் வந்து அது அது பயத்தையும் சந்தேகத்தையும் அஹ், உருவாக்கி கொண்டிருக்குது. சரி, இப்ப கலைன்றது வந்து நீங்கள் உண்மையாக நீங்கள் கலையை உண்மைத்தன்மையோட நீங்கள் பார்க்கணும்னு சொன்னா அதுக்கான ஒரு சூழல் உங்களுக்கு தேவை என்ன.